யமனையே தண்டித்த இடம் என்று சொல்லுவார்கள். காவியங்களிலே, சாஸ்திரங்களிலே, புராணங்களிலே, ஸ்தல புராணங்களிலே இது உண்டு. அதையே குருநாதர் இங்கே மேற்கோளாக காட்டி யமனுக்கு நாம் தண்டனை கொடுக்க முடியும் என்று இதில் உணர்த்துகின்றார்கள். காட்டிற்குள் சென்று நாம் தனித்து இருந்தாலும் உட்கார்ந்திருந்தாலும் கூட அங்கே கூட சில நேரங்களில் நாம் தப்பித்து விடலாம். ஆனால் இந்த உடல், மனித உடல் என்ற இந்த காட்டிற்குள் இருந்து யாரும் தப்ப முடியாது. ஏனென்றால் இங்கே புலி இருக்கின்றது, கரடி இருக்கின்றது, பாம்பு இருக்கின்றது, நரி இருக்கின்றது, எல்லாமே இருக்கின்றது. ஒருவன் கோபமாக பேசுகிறான், உற்று கேட்டால் நமக்குள்ளும் அதே கோபம் வரும். காரணம், நம் உடலில் இருக்கக்கூடிய கோபமான அணுக்களுக்கு அந்த சாப்பாடு வேண்டும். அந்த பதிவான அந்த கோப உணர்வு என்ன செய்யும்? நாம் ஜம் என்று மகிழ்ச்சியாக உட்கார்ந்திருப்போம். அடுத்தால் போல் யாராவது எதையாவது பற்றி குறையாக கூறியிருந்தார்கள் என்றால் மனதிலே அதையெல்லாம் எண்ணி இழுத்து கொண்டு நமக்குள் ஓட ஆரம்பிக்கும். அந்த குறையான எண்ணங்களை வரும், வரிசையாக ஓடும். இரு, நான் கொஞ்சம் இதை சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று அந்த அணுக்கள் அந்த உணவை எடுத்துக்கொள்ளும். பையன் மீது மிகவும் பாசமாக இருப்போம். ஆனால் சம்பாதித்து வைத்திருக்கின்றனே, இவனும் அதையெல்லாம் புரிந்து கொள்ளாதபடி தவறான வழிகளில் சம்பாதித்து வைத்ததை செலவழித்து விடுவானோ என்ற குறையான எண்ணம் அந்த சந்தேகமாக வரும். அவனை பற்றி நல்ல எண்ணங்களும் இருக்கும், ஆனால் இப்படி குழப்பங்களும் வரும். ஆனால் அவர்கள் என்ன சொல்ல நேரம் என்றால், என்னுடைய மனம் அலைபாயாமல் ஒருமித்த நிலையில் உறுதியாக நல்ல குணத்தோடு நல்ல வலுவான எண்ணத்தோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன், ஆனால் என்னால் முடியவில்லையே என்பார்கள். எந்த சாமியாராக போனாலும் சரி, குடும்பத்தையெல்லாம் விட்டுவிட்டு நான் காட்டிற்குள் செல்வேன் என்று சொன்னாலும் கூட, இந்த உடலான காட்டிற்குள் இருந்து என்றால் அதைத்தான் குருநாதர் இங்கே அலை மோதக்கூடிய எண்ணங்கள், உணர்வுகள் ஒன்றுக்கொன்று போர் செய்யப்பட போகும்போது ஒன்றை ஒன்று தாக்கி ஒன்றை ஒன்றை கொல்ல வேண்டும் என்ற நிலைகள் இங்கே போராட்டமாக அமையும் பொழுது இந்த காட்டிற்குள் இருந்து தப்ப முடியாது என்று தெளிவாக சுட்டி காட்டுகின்றார். அதனால்தான் சீதா ராமா என்றாலும் சீதாவும் ராமனும் காட்டிற்குள் சென்றார்கள். ஆக எந்த சீதா ராமனாக நாம் இருக்க வேண்டும், செயல்பட வேண்டும்? சீதா என்றால் சுவை, ராமன் என்றால் எண்ணங்கள். அது சுவைமிக்க உணர்வாக, சுவையாக என்றுமே சுவைத்திட்ட உணர்வு கொண்டு சுவையான அந்த மகரிஷிகளுடைய உணர்வுகளை சீதா அந்த உணர்வு சத்தை தனக்குள் எடுத்து ராமனாக நம் சொல்லின் நிலைகள், அதே சமயத்தில் நம் நினைவு என்றால் ராமன் என்றால் எண்ணம், அந்த எண்ணங்களும் பரிசுத்தமாக உயர்ந்ததாக இருக்க வேண்டும். ஒருவன் அவதூறாக ஒரு பேச்சிலை சுத்தமில்லாதபடி பேசுகிறான் என்றால் உடனடியாக அந்த மகரிஷி சக்தி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அந்த சக்தி நமக்குள் அதை ஒரு சுவையாக கூட்டிக் கொண்டு நமக்குள் அந்த அவதூறை இயக்க விடாதபடி தூய்மைப்படுத்த வேண்டும். அந்த மகரிஷி உணர்வை சித்திர புத்திரனாக்கி அதிலே தான் நமக்கு அந்த பாசம் வர வேண்டும், அதையே தான் நாம் பின்தொடர வேண்டும்.
ஆக அதைத்தான் பாச கயிறு என்று சொல்லி மகரிஷி உணர்வுகளை நாம் பாச கயிறாக பிடித்து அதையே தொடர்ந்து சென்றோம் என்றால் அதை வைத்து நாம் இந்த யமனுக்கு தண்டனை கொடுக்க முடியும், கொடுக்க வேண்டும். ஆக அந்த உணர்வை சுட்டிக்காட்டி நீ அல்ல சீவலிங்கம் என்று தன் உயிருடன் ஒன்றிய நிலையில் கொண்டு தன் உயிரான ஈசனை பற்றிட வேண்டும். அதற்குத்தான் மார்க்கண்டேயன் என்ற உருவத்தையும் சுட்டிக்காட்டி என்றும் 16 என்ற நிலையை அவன் அடைந்தான் என்று காட்டுகின்றார்கள். மார்க்கண்டேயனோ லிங்கத்தை உயிரை பிடித்து கொண்டு பற்றி கொண்டுகின்றான். ஆவடை தன் உடலை பற்றி கொள்ளவில்லை. ஒரு படத்தை வரைந்து இதுபோன்று மார்க்கண்டேயனுடைய உருவத்தையும் காட்டி லிங்கத்தை அவன் இறுக பிடித்து கொண்டிருப்பதாக, ஈசன் அங்கே யமனை வதம் செய்ததாக சாதாரண மக்களும் புரிந்து கொள்ளும் அளவிற்கே ஞானிகள் இதையெல்லாம் கொடுத்துள்ளார்கள். ஆனால் நாம் இதையெல்லாம் புரிந்து கொண்டோமா என்றால் புரிந்து கொள்ளாதபடி அந்த தெய்வத்திற்கு ஆராதனை, அபிஷேகம், சாங்கியம், எத்தனை நிலைகளை யாகம், வேள்விகள் என்றெல்லாம் செய்தால் நம்மை நாம் காத்துக் கொள்ளலாம் என்று, நம் நல்லதை காக்கலாம் என்று புறநிலைகளில் தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். நல்ல குணங்களை நாம் அறியாது சீர்குலையை செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். இதிலிருந்தெல்லாம் மீள வேண்டும். இந்த உண்மைகள் எல்லோருக்கும் தெரிய வர வேண்டும் என்பதற்கு தான் மீண்டும் மீண்டும் இதை நினைவுபடுத்திக் கொண்டு வருகின்றோம். ஆகவே குரு கொடுத்த வழிகளில் அருள் உணர்வுகளை சித்திர புத்திரனாக்கி அதனுடைய கணக்காக நமக்குள் விளைய விளைய அந்த அருள் சொல்லாக நம்மிடமிருந்து வெளிப்படும். அதான் சீதா ராமா. அந்த ஞானிகளை பற்றி அந்த சொற்களைத்தான் இப்பொழுது உங்களுக்குள் உபதேச வாயிலாக உணவின் ஒளிகளை உங்களுக்குள் எழுப்பி அது ஊடுருவி செய்து அந்த நினைவாற்றலை உங்களுக்குள் கொண்டு வர செய்து அந்த அருள்ஞானியின் உணர்வை உந்தி அதை பெரும்படி செய்கின்றோம். ஆகவே சீதா ராமா என்று இந்த மகிழ்ச்சியூட்டும் உணர்வாக ஞானிகள் உணர்வாக சொல்லப்படும் போது அந்த அருஞானிகளுடைய உணர்வோடு உங்கள் உணர்வுகள் ஒன்றும் வாழ்க்கையில் என்றுமே உங்களுடைய நினைவாற்றல் விண்ணை நோக்கி சென்று அந்த சித்திரபுத்திரன் கணக்கின் பிரகாரம் அருள் வழியிலே உயிரோடு ஒன்றி உணர்வை ஒளியாக மாற்றிடும் நிலையாக அந்த உணர்வு உங்களை அழைத்துச் செல்லும். என்ற எல்லா உணர்வையும் அறிவிக்கும் ஆறாவது அறிவு கொண்டு நாம் அறிந்து கொண்டது போல் ஒளியின் உணர்வாக பெருகி ஒளி பட்டப்பின் இருள் நீங்கி விலகுவது போன்று நம் உணர்வுகளையெல்லாம் ஒளியாக மாற்றி என்றும் நிலையாக அழியாத நிலைகளாக என்றும் 16ஆக வாழ முடியும். அந்த நிலை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் உங்களுக்குள் இதையெல்லாம் தெளிவாக உணர்த்தி ஆழமாக பதிவு செய்கின்றோம். ஆகவே நாம் யமனுக்கே தண்டனை கொடுக்க முடியும் என்பதை உணர்ந்து இந்த உடலுக்குள் இயங்கக்கூடிய உணர்வுகளை பாசக்கயிறாக அந்த அடிப்படையில் நுகர்ந்த உணர்வின் இயக்கமாக அந்த சித்திரமாக அந்த புத்திரனாக நமக்குள் விளையாதபடி ஒவ்வொரு நொடிப்பொழுதும் மகரிஷி உணர்வை நமக்குள் சித்திர புத்திரனாக விளையச் செய்து அதை பாசக்கயிறாக வைத்து அதை முகப்பிலே முன்னணியிலே வைத்து அந்த உயிரை அந்த மார்க்கண்டேயன் எப்படி நீ அல்ல என்று இந்த உடலை விட்டு சீவலிங்கம் இந்த உயிரை நான் பிடித்துக் கொள்கிறேன் என்று அவன் உயிரை பற்றி கொண்டான். அதே போன்று நாமும் உயிரை பற்றி கொள்ள வேண்டும், மகிழ்ச்சி உணர்வை பற்றி கொள்ள வேண்டும். உயிரோடு ஒன்றி ஒளியின் தன்மையாக நாம் பெற வேண்டும் என்பதைத்தான் காவியங்களிலும் சாஸ்திரங்களில் காட்டப்பட்டு மறைந்த நிலைகளை குருநாதர் நமக்கு ஞாபகப்படுத்தி தெரியப்படுத்துகின்றார். இந்த உண்மைகளை உணர்ந்து கொண்டால் நாம் இந்த வாழ்க்கையில் தெளிந்து தெரிந்து தெளிவான வாழ்க்கை வாழ ஏதுவாக அமையும்.